ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 18ஆம் அத்தியாயம். சுவாமியின் கூறல் 44. ஆத்ம விடுதலையை நாடி செல்லும் ஒருவனுக்கு ஆற்றல் மிக்க இன்னொரு துணை தேவைப்படும். ஆனால் ஆத்ம விடுதலை அடைந்து விட்டவருக்கு அவரே குரு. ஏனெனில் அவர் ஆசைகள் அனைத்தையும் துறந்து ஏற்கனவே அந்த நிலையை எய்தி விட்டவர் ஆகும். விளக்கம்: ஆத்ம விடுதலை அடைய ஆசைப்படும் ஒருவர் முதல் நிலை பயிற்சிகளை மேற்கொண்டு மனதை கட்டுப்படுத்திய பின்னர் தன்னிடமிருந்து முழுமையாக அறியாமையை விலக்கிக் கொள்ள வேண்டும். அதாவது ஆத்ம விடுதலை பெற வேண்டும் என்ற ஆசையை கூட முதலில் விலக்கிக் கொள்ள வேண்டும். ஆசை இருக்கும் வரை அறியாமை தொடரும் என்பதனால் தான் எதற்காக தியானத்தில் ஈடுபடுகின்றோம் என்பதையும் அறிந்து கொள்ள முயற்சிக்காமல் தொடர்ந்து தன்னை மறந்த நிலையில் கடுமையான தியானத்தை தொடரும் போது அனைத்து புலன்களும் மெல்ல மெல்ல அவரிடமிருந்து அழிய துவங்கும். அவர் விரும்பிய ஆத்ம விடுதலையை அவர் அடைய முடியும். அதற்கு வழிகாட்ட யோகா, தியானம் போன்றவற்றை கற்றுத்தரும் இன்னொருவர் தேவை என்பது மட்டுமல்ல, அவருக்கு ஆத்ம விடுதலை பெற்ற இன்னொரு வழிகாட்டி மானசீக குரு தேவைப்படுவார். ஆனால் ஏற்கனவே ஆசைகள் அனைத்தையும் துறந்து அந்த நிலையை எட்டிவிட்ட ஞானிக்கு எந்த துணையும் தேவைப்படுவது இல்லை. சுவாமியின் கூறல் 45. ஆத்ம விடுதலை தேடி தியானிக்கும் மனம் திடமற்ற சாதனாத்விக்கள் புலிகளைப் போன்று பயமுறுத்தும் அலைபாயும் எண்ண அலைகளை கட்டுப்படுத்திக் கொள்ள தியான யோக வகையிலான வழிமுறைகளில் ஈடுபடுகின்றார்கள். விளக்கம்: ஆத்ம விடுதலை அடைய வேண்டுமெனில் மெல்ல மெல்ல தம் மனதை திடப்படுத்திக் கொண்டு பற்றற்ற நிலையை அடைய வேண்டும். புலன் உணர்ச்சிகள் நிறைந்த உலகத்தில் இருந்து தம்மை மெல்ல மெல்ல விலக்கிக் கொண்டு ஆத்ம விடுதலை பெறும் மார்க்கத்தில் செல்ல வேண்டும் என்று நினைக்கும் சாதனாத்விக்கள் தமது தியான நிலையை ஸ்திரப்படுத்திக் கொள்ளவும், அலைபாயும் எண்ணங்களை தடுத்து நிறுத்தவும், அவற்றில் ஏற்படும் தடங்கல்களை தடுத்துக் கொள்ளவும் பல்வேறு வழிமுறைகளிலான சாதனாக்களை பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் அவை சரியான வழிமுறைகள் அல்ல. ஆத்ம விடுதலை அடைய முதலில் அறியாமையில் இருந்து விடுபட வேண்டும். புலன்களின் தாக்கத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டும். உலகப்பற்றை துறக்க வேண்டும். இப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக செய்து வரும் நிலையில் சுய கட்டுப்பாடு கைகூடும். மெல்ல மெல்ல விழிப்புணர்வை அடையும் நிலைக்கான பாதையில் பயணிக்க துவங்குவார்கள். அதை விடுத்து மேலும் மேலும் அவர் கற்பிக்கும் அந்த சாதனா செய்யலாம் அல்லது இன்னொருவர் போதிக்கும் இன்னொரு சாதனா செய்யலாம் என வேறு வழிமுறைகளை பின்பற்ற துவங்குவது ஆசைகளை வளர்க்கும். மனத்தின் எண்ண ஓட்டங்களை மேலும் அதிகம் அலைபாய வைக்கும். அந்த நிலை ஆத்ம விழிப்புணர்வு அடையும் மார்க்கத்தில் நுழைய வழிகாட்டாது.
சுவாமியின் கூறல் 46. ஒரு பெரிய யானையை போன்ற ஐம்புலன்கள் அனைத்து ஆசைகளையும் அழித்துக் கொண்டு விட்ட பராக்கிரம சிங்கம் போன்றவனின் உடலில் இருந்து சிங்கத்தைக் கண்டு ஓடிடும் யானையைப் போல விலகிவிடும் அல்லது அவனை பாதிக்காமல் அடங்கி கிடக்கும். விளக்கம்: ஐம்புலன்களையும் அடக்கியாண்டால் இந்த அகிலத்தினையும் வென்றிடலாம் என்பார்கள். எவன் ஒருவன் ஐம்புலன்களையும் அழித்துக் கொள்ள துவங்குவானோ அவனுடைய உலகப்பற்று குறைய துவங்கும். பொருட்களின் மீதான ஆசை, அகங்காரம், கோபம், காம இச்சைகள் என அனைத்தும் பராக்கிரம சிங்கத்தை விட்டு விலகி ஓடிவிடும். யானையைப் போல அவனிடம் இருந்து அழிய துவங்கும். மெல்ல மெல்ல அவன் பற்றற்ற நிலைக்கு சென்று விடுவான். அந்த நிலையிலிருந்து விழிப்புணர்வு அடையும் நிலையை எட்டுவது மிகவும் எளிது. சுவாமியின் கூறல் 47. எவன் ஒருவனுக்கு எந்தவித சந்தேகங்களும் கிடையாதோ, ஜீவாத்மாவுடன் ஐக்கியமாகி விட்டாரோ அவருக்கு விழிப்புணர்வு செல்லும் நிலைக்கான சாதனாக்கள் தேவைப்படுவது இல்லை. ஆனால் பார்ப்பது, கேட்பது, நுகர்வது, தொடுவது மற்றும் சாப்பிடுவது போன்ற உணர்வுகளுடன் ஜடமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பார். விளக்கம்: ஆத்ம விடுதலை பெற்றவன் சந்நியாச கோலத்தில் இருக்க வேண்டும், கானகத்தில் சென்றுதான் வசிக்க வேண்டும் என்ற நியதி இல்லை. பூமியிலே பிறந்து சம்சார சாகரத்தில் உழன்று கொண்டிருந்தாலும் உலகப்பற்று இல்லாமல் அந்த ஜடமான உடலுக்கு எத்தனை காலம் வாழ வேண்டும் என்ற விதி விதிக்கப்பட்டு இருக்குமோ அத்தனை காலமும் அந்த உடலோடு குடும்பஸ்தனாக நடமாடக் கொண்டிருக்க வேண்டிய இருக்கும். ஜடமான உடலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவனுக்கு ஐம்புலன்களினால் ஏற்படும் எந்த விதமான உணர்ச்சிகளும் இருக்காது. ஒரு ஜடம் போன்ற நிலையில் உணர்ச்சியற்றவனாக அவனது கடமையை செய்து கொண்டிருந்தாலும் உள்மனதில் பேரானந்த அமைதியில் வாழ்வான். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.